Hello guys, welcome back to our channel. நான் தாங்க வெறும் நாம இன்னைக்கு பார்க்க போகிறது 2023 தெலுங்கானாலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் ட்ராமா தான் அடாட்டிகள். இந்த படத்தோட தமிழ் டப் வெர்ஷனை Irul அப்படிங்கிற டைட்டில் இப்போ யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். படத்தில் வந்து ஒரு யங் கப்புள்ஸை காட்டுறாங்க. ஸோ அபி, சத்யா இவங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்திலே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னால் ஒரு ரோட் ட்ரிப்பை ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி காரில் அந்த ட்ரிப்பை பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்க இந்த ரோட் ட்ரிப்பை போயிட்டு இருக்க அதே நேரத்தில் இவங்க காரில் இருக்கக்கூடிய அந்த எஃப்எம்ல ஒரு சைக்கோ கில்லரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சைக்கோ கில்லர் கிட்டக்க இந்த கப்புள்ஸ் ஒரு கட்டத்தில் மாட்ட, இறுதியாக அந்த கப்புள்ஸ் அந்த சைக்கோ கில்லர் கிட்ட வந்து தப்பிச்சாங்களாங்கிறதா அந்த படத்தோட மீதி கதை. இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இந்த படத்தோட அந்த சினிமோட்டோகிராஃபிக், அந்த காட்டோட லொக்கேஷன் இதெல்லாமே சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல கேமரா ஒர்க்குமே வந்து சூப்பராக வந்து அமேசிங்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் இந்த படத்தை ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் ட்ராமான்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படத்தோட டூரேஷனு ஒரு 1.5 மணி நேரம்குள்ளே தான் வருது. அதில் 40 நிமிஷம் போகிற வரைக்கும் இந்த படம் எதுக்காக எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு கண்டிப்பாக எழும்பும். சரி, ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டராக டெவலப் பண்ணதுக்காக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த 20 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து இந்த கப்புள்ஸ் யார், அந்த சைக்கோ கில்லர் யார் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே சுற்றுறது, இவங்க தொலைஞ்சு போகிறாங்க, திருப்பி தேடி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப இழு இழுன்னு இழுத்துட்டு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு சாங்குக்கு அப்புறம் தான் அந்த சைக்கோ கில்லரே உள்ளுக்குள்ள வந்து என்ட்ராவான். ஸோ கண்டென்ட்டை பொறுத்தளவுக்கு 20 நிமிஷம் கையில் வச்சுக்கிட்டு அது 1.5 மணி நேரம் எப்படி படம் எடுக்கணும்னு நினச்சி படம் எடுத்த மாதிரி தான் இந்த படம் இருக்குது. கண்டிப்பாக அப்படி தான் உங்களுக்கும் கண்டிப்பாக ஃபீல் ஆகும். பட் பண்ணப்பட்ட தமிழ் டப்பிங் நல்லா இருக்குது, சினிமோட்டோகிராஃபிக் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, பேக்ரவுண்ட் சவுண்ட்ஸு அந்த மிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதை கொண்டு போய் போவாங்க. ஆனால் அது மிஸ்ட்ரி மாதிரியே இருக்காது. அதனால வேணால் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப போர் அடிக்கிற மாதிரியான ஒரு ட்ராமாவாக இருக்கும். முடிஞ்சால் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்துக்கு நம்ம சேனல் ரேட்டிங்ல பார்க்கும்போது 5க்கு 1.5 வரைக்கும் ரீச் கொடுத்துருக்கும். முடிஞ்சால் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.